அனைவருக்கும் வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. நாம் உண்ணக்கூடிய உணவு தான் நமக்கு மருந்தாக மாறணும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய நம்மளுடைய உணவே நமக்கு பலவிதமான நோய்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் முதல்ல உணவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உணவு என்று சொல்லும் பொழுது காய்கறிகள், கீரைகள், பழங்கள், தானியங்கள், இப்படி சிறுதானியங்கள், இப்படி பலதரப்பட்ட உணவு வகைகள் இருக்குது. ஏன்னா நமக்கு தெரிந்த உணவில் தெரியாத மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி ஆறு நாள் இணைய வகுப்பு நடைபெறுகிறது. ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு டு எட்டு மணி வரை. இதில் என்ன பண்ண போகிறோம்னா, நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகள், அது நமக்கு தெரிந்த அன்றாடம் நாம் உணவாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த கீரைகளினுடைய மருத்துவ குணங்கள், நமது உடம்புல ஏற்படுகின்ற நோய்களுக்கு இந்த கீரைகள் எந்த விதத்தில் மருந்தாகவும் உணவாகவும் மாறுகிறது, அதனை எப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்ங்கிற அந்த ஒரு வகுப்பு ஆறு நாட்கள் நடைபெறுகிறது. இது ஒவ்வொரு நாளும் ஒரு கீரையை பற்றி முழுமையாக நாம் தெரிந்து கொள்வோம். அப்படி அந்த வகுப்பில் நம்ம என்ன சொல்லித்தரோம்னா, அந்த கீரை, கீரையினுடைய வரலாறு, அந்த கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள், அந்த கீரையில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள், அதை தாண்டி எந்த சின்ன சின்ன குறைபாடுகளுக்கு இதனை எப்படி மருந்தாக மாற்றிக்கொள்ளலாம், அதாவது உணவை எப்படி மருந்தாக மாற்றிக்கொள்ளலாங்கிற அந்த இரண்டு மணி நேர வகுப்பு ஆறு நாளைக்கு நடைபெறும். அதை பற்றிய விவர கையேடு கீழே உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை படித்து பாருங்கள். இந்த இணையவழி வகுப்பில் நீங்கள் சேரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கட்டணம் என்பது ஆறு நாளைக்கும் சேர்த்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டுமே. ஏன்னா ஒவ்வொரு நாளும், ஏன்னா நமக்கு வாழ்வியலில் தினந்தோறும் நமக்கு தெரிந்த கீரையில் தெரியாத மருத்துவ குணம் நிறைய இருக்குமா இல்லையா? அப்போது இதை ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை எப்படி நம்ம மருந்தாகவும் உணவாகவும் எடுத்துக்கொள்ளலாங்கிற ஒரு புரிதல் ஏற்படும். அப்பொழுது அந்த கீரை உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மருந்தாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். கீரையை பற்றிய சந்தேகங்கள் இருந்தால் வகுப்பில் நிவர்த்தி செய்யப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.